Theni மக்களவை தொகுதியில் அமமுகவில் இருந்து யார் போட்டியிட்டாலும் கவலை இல்லை என்று திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தெரிவித்துள்ளார். மாலைமுரசு தொலைக்காட்சி செய்தியாளருக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் ttvdhinakaran Theni மக்களவை தொகுதியில் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், அமமுகவில் இருந்து யார் போட்டியிட்டாலும் தேர்தலை சந்திக்க தயார் என்று கூறினார்.
indian மக்களவை தேர்தல் தேனி பாராளுமன்ற தொகுதியில வந்து திமுக வேட்பாளராக தங்க தமிழ்ச்செல்வன் அறிவிக்கப்பட்டு தற்போது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இப்ப நம்மளுடன் இணைந்திருக்கார், அவர்கிட்ட கொஞ்சம் பேசுவோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
அதாவது தேனி மாவட்டத்துல உள்ள மக்களோட பிரச்சனைகள் என்ன, எதை முன்னிறுத்தி நீங்க வந்து வாக்கு சேகரிக்க போறீங்க?
தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய மூன்றாண்டு கால சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்போம். மத்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்குண்டு புதிய சலுகைகள் எதுவும் கிடைக்கல. எங்கள் தேனி மாவட்டம் பின்தங்கிய பகுதி, வட தென் தென் மாநிலங்களுக்கு இப்போதான் புதிய தொழிற்சாலைகள் உருவாவதற்கு தன்னன் தளபதி பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. புதிய தொழிற்சாலைகள் வரணும். கொட்டக்குடி ஆற்றுல புதிய டேம் ஒன்று கட்டணும். திண்டுக்கல் சபரிமலை ரயில் வரணும். எல்லா பகுதி மக்களுக்கு வேண்டிய சலுகைகள், அக்ரி சம்பந்தப்பட்ட சலுகைகளை மொத்தமாக வந்து ஒன்றிய அரசு மூலயமா வாங்கி அண்ணன் தளபதி மூலமாக இந்த பகுதியை செழிப்படைய செய்வோம்.
இப்ப உங்களுக்கு எதிர்த்து பாரதிய ஜனதா கூட்டணியில ttvdhinakaran நிக்கிறாரு. அவர் உங்களுடைய ப- பயணிச்சவர். இப்ப வந்து உங்களுக்கு எதிராக வந்து நிக்கிறாரு. இந்த போட்டி எப்படி பாக்குறீங்க?
நிற்கிறாருன்னு எப்படி சொல்றீங்க? அமமுக போட்டி போடுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வேட்பாளர் என்ன அறிவிக்கல? அறிவிச்சிருக்க வேண்டியதானே. எனக்கு வேட்பாளர் அறிவிச்சு பத்து நாள் ஆச்சு, ஏன் தயக்கம்? அறிவிச்சிருக்க வேண்டியதானே. எனக்கு யார் நிற்கிறாங்கன்னு தெரியல. யார் நின்றாலும் நான் அந்த தேர்தலை.